திருமுருக கோகுலநாதனின் அன்பு வணக்கங்கள். குலதெய்வ வசிய வழிபாட்டு நேயர்கள் அனைவருக்கும் அற்புதமான பலன்களை தரக்கூடியது குலதெய்வம் என்பதை உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இந்த குலதெய்வ வசிய வழிபாடு என்பது என்ன? வசியம் அப்படின்றது நம்ம கூட சந்தோஷமாக ஒரு விஷயத்தை வச்சுக்கிறதுக்கு பேர் தான் வசியம். இப்போ ஒரு குடும்பத்தில் ஆணும் பெண்ணும், அதாவது கணவன் மனைவி, பிள்ளைகள், தாய் தந்தை மற்றும் அவர்களுடைய உறவுக்காரர்கள் ஒருவருக்கு ஒருவர் சந்தோஷமாக ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் மிக மகிழ்ச்சியோடு ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் அவர்களுடன் இருந்து அந்த கஷ்டத்திற்குண்டான தீர்வு செய்து கொடுப்பது. ஒருவருக்கு ஒரு நல்ல காரியம் நடக்குது என்றால் அந்த நல்ல காரியத்துக்கு போய் கூட நின்று எல்லா நல்ல காரியம் செஞ்சு கொடுத்துட்டு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு வரோம் இல்லைங்களா? அதுக்கு பேர் தான் வசியம். வசியம் என்றது நம்முடன் சந்தோஷமாக ஒரு விஷயம் இருந்தால் அது நமக்கு வசியம் என்று அர்த்தம். இந்த குலதெய்வத்தை நம்ம கூட நம்ம எப்படி சந்தோஷமாக வச்சுக்கணும், எப்படி நம்மளுடைய உறவுக்காரங்களை நம்ம எப்படி சந்தோஷமாக வச்சுருக்கிறோம்? அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பிள்ளைகள், உறவுக்காரர்கள், மாமன், அத்தை, சித்தி, சித்தப்பா, எத்தனையோ உறவு முறைகள், பங்காளிகள், எத்தனையோ விதமான நட்புகள், இவை அனைத்தையும் நம்ம எப்படி நம்ம கூட சந்தோஷமாக வச்சுக்கிறோம்? அவர்களுக்கு பிடித்த சில விஷயங்களை செய்யும் பொழுது அவர்களுக்காக நான் இதை செய்கிறேன் என்று சொல்லாமல் மனதார செய்து அவர்களுடன் நாம் எப்படி உறவு முறையை வைத்துக் கொள்கிறோமோ அதுபோல் அந்த உறவு முறை நமக்கு இருக்கும். இதுபோல் இந்த குலதெய்வ வசிய வழிபாடும் நம்ம கூட குலதெய்வ வசியமாக நின்று நமக்கு நல்ல விஷயங்கள் செய்ய ஆரம்பித்தா மனிதனால் என்ன செய்ய முடியும்? உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியான பாதிப்பு இருக்குது, அல்லது ஏதாவது குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு இடையூறுகள், ஒரு குழப்பங்கள் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு மன ஆறுதல் சொல்ல முடியும். பணம் இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் ஏதோ கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சமாக கொடுத்து உதவ முடியும். அடுத்ததாக வேறு என்ன செய்ய முடியும்? ஒருத்தருக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு இருக்குது உறவுக்காரங்களுக்கு அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு போய் மருத்துவம் பார்த்து கூட்டிகிட்டு வர முடியும். மற்றபடி ஆறுதலாக பல விஷயங்களை செய்ய முடியும். ஒரு மனிதனால் இவ்வளவுதான் முடியும் இல்லையா? ஆனால் தெய்வத்தால் என்ன முடியும்? ஒரு தெய்வம் நம்ம கூட வசியப்பட்டு இருந்தால் கிரகங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும், கிரகங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும், கிரக ரீதியாக வரக்கூடிய இடையூறுகளை நிவர்த்தி செய்தும், நான் இருக்கிறேன், இது என் புள்ள, இது என் குடும்பம், நீ கொஞ்சம் ஒதுங்கி நில்லுப்பா அப்படின்னு சொல்லி அந்த கிரகத்தை ஒதுக்கி நிறுத்தும். இந்த தன்மை குலதெய்வத்துக்கிட்ட உண்டு.
ஒரு புள்ள, பெத்த புள்ள எப்படி ஒரு தவறான வழிக்கு போனால் பெற்ற தாய் தந்தையர் அந்த புள்ளையை நல்வழிப்படுத்துகிறாங்களோ அது மாதிரி குலதெய்வம் நீங்கள் தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது ஒரு தவறு செஞ்சீங்கன்னா அந்த தவறிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். இது தப்புப்பா, இதை விட்டுரு அப்படின்னு சொல்லி அந்த தவறிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து உங்களை நல்வழிப்படுத்தும். ஒரு குலதெய்வம் என்பது விதியினை மாற்றும். ஒரு பெரும் ஆபத்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா முன்கூட்டியே அதை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு பல நன்மைகளை செய்து கொடுக்கக்கூடியது தான் குலதெய்வம். இப்படி இந்த குலதெய்வத்தை நாம் எப்படி வசியப்படுத்திக் கொள்வது? இந்த குலதெய்வ வசியம் ஆகாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? எவ்வளவு பூஜைகள் செய்தால் ஏன் குலதெய்வம் முழுமையாக ஒருவருக்கு வேலை செய்யாமல் போகுது? அதற்கு பலவிதமான காரணங்கள் உண்டு. ஒன்று, ஜோதிடம் ரீதியாக வரக்கூடிய கிரக தோஷங்கள், அவங்கவுங்க பிறந்த ஜாதகத்தில் வரக்கூடிய கிரக தோஷங்கள். இன்னொன்று, மறைமுகமான எதிரிகளால் வரக்கூடிய செய்வினை, பில்லி சூன்யம், ஈடுமுறை, சாபத்தீடு, இது போன்ற பாதிப்புகள். மற்றொன்று பிதுர் சாப குற்றம், அதாவது முன்னோர்கள் செய்த பாவங்கள், அதனால் வரக்கூடிய விளைவுகள், அதனால் வரக்கூடிய கஷ்டங்கள். மற்றொன்று உங்களுடைய முன்ஜென்மம், உங்களுடைய முன்ஜென்மத்தில் நீங்கள் செய்த சில பாவ புண்ணியங்கள். புண்ணியங்களுக்கு நல்ல பலன், பாவங்களுக்கு சில கஷ்டங்கள் வரதான் செய்யும். இவை அனைத்தும் ஒரு ஜாதகத்தில் மிக தெள்ள தெளிவாக தெரியும். சரி, அப்படி ஜாதகத்திலும் தெள்ள தெளிவாக தெரியவில்லை என்றால் பிரசன்னத்தில் மிக அற்புதமாக அதை நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். பிரசன்னம் முறையாக பார்த்தோம்னா குலதெய்வ பிரசன்னம் பார்க்கும்போது அந்த குலதெய்வம் என்ன காரணத்தினால தடைப்பட்டு இருக்குது, அந்த குலதெய்வத்தை எப்படி நமக்குள்ளே கொண்டு வரணும், எந்த காரணத்தினால இந்த குடும்பத்துக்குள்ளே போகாமல் அந்த குலதெய்வம் வெளியே நிற்கிது, காரணத்தை தெளிவாக பிரசன்னம் காமிச்சு கொடுத்துரும். அந்த தெய்வம் சொல்லிடும், இதனால தான் இந்த குடும்பத்துக்கு என்னால் போய் நல்லது பண்ண முடியல, நம்ம குடும்பத்தில் ஏதோ தப்பு இருக்கா, அல்லது அந்த இடத்துல தப்பு இருக்கா, இல்லை ஏதாவது முன்ஜென்ம வினையா, எந்த விதமான இடையூறுகள் இருந்தாலும் அந்த குலதெய்வமானது உங்களுக்கு சொல்லிவிடும். அதை முதலில் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன பாதிப்பு என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே ஒரு பாதிப்பை நீங்கள் சரி செய்து உங்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் எப்பொழுதுமே ஒன்றை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அது எந்த விதமான கஷ்டமாக இருந்தாலும் சரி, பொருளாதார கஷ்டமாக இருந்தாலும் சரி. ஒருத்தர் கடன் வாங்கிட்டார், கடனை கட்டவே முடியல, மேலும் மேலும் கடன் வாங்குறார். ஒருவர் 1 லட்சத்தில் கடன் வாங்கி அந்த 1 லட்சத்தை திருப்பி கட்ட முடியலன்னும் போது 5 லட்சம் எப்படி வாங்கி கட்டுவார்?
அதெல்லாம் யோசிக்கணும். அப்போ நம்ம எங்கே அடிப்படையில் தப்பு பண்ணுறோம், அந்த கடன் உருவாக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அந்த கடனிலிருந்து வெளியே வரணும்னா அந்த அடிப்படை காரணத்தை பார்த்து சரி பண்ணணும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு அடிக்கடி சண்டை சச்சரவுகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா அதற்குண்டான அடிப்படை காரணம்னு ஒன்று இருக்கும். அந்த அடிப்படை காரணத்தை பார்த்து சரி பண்ணனா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டை சச்சரவு தீர்ந்துடும். ஒருவருக்கு திருமணம் ஆகாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, குழந்தை பிறக்காமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நல்ல தொழில் அமையாமல் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா எல்லா பாதிப்புக்கும் ஒரு மூல காரணம்னு ஒன்று இருக்கும். அந்த மூல காரணத்தை கண்டுபிடிக்கணும். அந்த மூல காரணத்தை சரி பண்ணணும். அந்த மூல காரணத்தை சரி பண்ணுற ஆள் யாருன்னா குலதெய்வம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க வேண்டும் என்றால் அதனுடைய மூல காரணமும் ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மூல காரணத்தை, அடிப்படை பாதிப்பை நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தியே குலதெய்வம் தான். குலதெய்வத்தால் மட்டும்தான் அதை நிவர்த்தி பண்ண முடியும். ஏனென்றால் அந்த குலத்தை காக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். அந்த குலத்தில் என்ன மாதிரியான அந்த குடும்பத்தில் நன்மை தீமைன்றதை அது முழுமையாக பார்த்துக்கிட்டே தான் இருக்கும், சொல்லும். நிறைய பேர் அதை கேட்காம மேலும் மேலும் செய்கிற தவறுனால தான் வர்றது பிரச்சனைகள். அப்போ இந்த குலதெய்வத்துடைய தடையை நீங்கள் முழுமையாக நிவர்த்தி பண்ணிவிட்டு நாங்கள் சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ வசியம்னு, இப்போ அந்த குலதெய்வம் நம்ம கூட வந்து நம்ம கூட இருந்து நமக்கு நல்லது பண்ணணும். இப்போ ஒருவருடைய திருமண வாழ்க்கையில் திருமண பந்தம்னு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மனைவிக்கு பிடித்ததை, அந்த மனைவிக்கு பிடித்த பொருட்களை ஏதாவது வாங்கி கொடுத்தால்தான் அந்த மனைவி கணவன் மீது அதிக பற்று கொள்வாள். பெற்ற பிள்ளைகளுக்கு பிடித்த காரியங்களை செய்யும் பொழுது பெற்றோர்கள் மீது அதிக அன்புகள் நம்ம செலுத்துவோம். அடுத்தது, நம்ம தெய்வத்திற்கு உண்டான செயல்களை நாம் செய்யும் பொழுது அந்த தெய்வம் நம்ம மீது அதிக அன்பு காண்பிக்கும். அப்போ அந்த தெய்வம் நமக்கு கூட அன்பு காமிக்க முடியாமல் ஒரு இடத்துல தடைப்படுறதுக்கான காரணமும்னு ஒன்று இருக்கும். நம்ம என்னதான் சொன்னாலும் நம்ம பெத்த புள்ள சொல்கிறது ஒரு சில இடத்துல கேட்க மாட்டாங்க. நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்ம கூட பிறந்தவங்களும் சரி, நம்ம திருமண பந்தம்னு சொல்லக்கூடிய கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், ஒரு சில இடத்துல நல்லா போயிட்டு இருக்கிற ஒரு இடத்துல திடீர்னு ஒரு வண்டி ஜாமாகி இன்ஜின் சீஸ் ஆகிற மாதிரி ஒரு பிரச்சனை வந்து கிரியேட் ஆகும். அதுதான் முன்ஜென்ம வினையோ அல்லது கிரகத்துடைய பாதிப்போ ஏதாவது எதிர்மறைய சக்திகளால் வரக்கூடிய பாதிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த இடத்துல உங்களை காப்பாற்றுறதுக்கு அந்த குலதெய்வம்ன்ற சக்தி வேணும். அந்த பிரேக் டவுன் ஆகிற இடத்துல வண்டி ஸ்லோவாகுமே தவிர பிரேக் டவுன் ஆகி நிற்காது, இன்ஜின் சீஸ் ஆகி நிற்காது.
உடனடியாக அதை கண்டுபிடிச்சி உடனடியாக இன்ஜின் சீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அதை பழுது பார்க்கறதுக்கு உண்டான வேலையை செய்து கொடுத்துரும். அப்போ அந்த குலதெய்வ வசிய வழிபாடுன்றது மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். என்னிடம் வரக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் இந்த குல தெய்வ வசியத்தை மிக அற்புதமான முறையில் அடியேன் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். வாய்ப்புள்ளவங்க வாங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வசியம் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. அந்த குலதெய்வம் உங்களுடைய விதியை மாற்றும், உங்களுடைய செயலை மாற்றும், உங்களுடைய குற்றங்களை மாற்றும், உங்களை மாற்றும், உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உங்களை அதி அற்புதமான நிலைக்கு கொண்டு சேர்க்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் அடைவீர்கள். குலதெய்வத்தை வசியம் செய்து வழிபடுங்கள். வாய்ப்புள்ளவர்கள் அதை வந்து வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.